வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி இன்றைய முத்திரை பார்க்க போகிறோம். இன்றைய முத்திரை அபான முத்திரை. அபான முத்திரை இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணக்கூடிய முத்திரை. இது யார் வேணாலும் பண்ணலாம். வயதானவர்கள் பண்ணணும், கீழே உட்காந்து பண்ண முடியல தரையில் அப்படின்னா நீங்கள் சேர்லேயுமே உட்காந்து உங்கள் தொடைகளுக்கு மேலே இரண்டு கைகளையும் வைத்து இந்த மாதிரி செய்ய வேண்டும். இதில் ஆள்காட்டி விரலை விட்டுட்டு, அதாவது நடுவிரலையும் மோதிர விரலையும் கட்டை விரலோடு அழுத்தி செய்ய வேண்டும். இந்த ஃபிங்கர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தி பண்ணணும்னு இல்லை, நார்மலாக டச் பண்ணாலே போதும். ஸோ இந்த முத்திரை செய்வதன் மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைக்கிது அப்படின்னு பார்ப்போம். உடலில் உள்ள நச்சுத்தன்மை கலந்த நீரை இந்த அபான முத்திரை வந்து சுத்தப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக கோளாறுகளையும், அதாவது கோளாறுகளையும் கையாள உதவுது. அது மட்டும் இல்லாமல் மலம் கழித்தலை கூட சீராக்குது. ஸோ முன்ன சொன்ன மாதிரி வயதானவர்கள் நம்ம இந்த முத்திரையை பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு சுகாசனத்தில் உட்கார முடியல, இல்லை ஒரு வஜ்ராசனத்தில் உட்கார முடியல அப்படின்னா நம்ம சேர்லேயுமே உட்காந்து பண்ணலாம். இந்த முத்திரையை முதன் முதல்ல பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பண்ணணும். ரொம்ப நேரம் உட்கார முடியலன்னா பரவாயில்ல, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து fifteen to twenty five minutes நீங்கள் இதை கண்டினியூவாக பண்ணலாம். ஸோ இந்த முத்திரையை செய்வதன் மூலமாக என்னென்ன பயன்பாடுகள் இருக்குது நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.